ஆசீர்வாதத்தை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே தருகிற நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் சோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாவது வசனம். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், பூமியில் எல்லைகள் எல்லாம் அவருக்கு பயந்திருக்கும். பூமியில் இருக்கிற அனைத்து மனிதர்களும் ஆசீர்வாதத்தை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள், ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பணம் ஒரு ஆசீர்வாதம் என்று நினைக்கிறார்கள். பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சொல்லி பலர் இதற்காகவே வாழ்ந்து மடிகிறதை பார்க்க முடிகிறது. பணம் எல்லாவற்றுக்கும் உதவும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பணமே நம்முடைய வாழ்க்கையின் தெய்வமாய் மாறிவிடக்கூடாது. அதிலே நாம் மிகவும் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று இந்த காலை நேரத்தில் இந்த தியானத்திலே தேவாதி தேவன் நமக்கு நினைவுபடுத்துகிறார். தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார். என் உண்மையின்படியாய், என் உத்தமத்தின்படியாய், என்னுடைய கர்த்தரோடு கொடுக்கிற உறவின்படியாய், ஆண்டவருக்குள்ள நாட்டப்பட்டிருக்கிற வாழ்க்கையின் அடிப்படையில் தேவன் எங்களை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார். எனவே சகல ஜனங்களையும் ஆசீர்வதிக்கிற தேவன், அவரிடத்திலே பாராபட்சம் கிடையாது. ஏன் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது என்று சொன்னால், அவரவருடைய கிரியைகளுக்கு தக்கபடியே நாம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேகர் இந்த பொருளாதாரத்திலே உண்மை இல்லாததினாலே, பணத்தை கையாள்வதிலே உண்மை இல்லாததினாலே இன்றைக்கும் வேதனைப்படுகிறதை பார்க்க முடிகிறது. எனவே உண்மையாயிருப்போம். பரலோக ஆசீர்வாதங்களை, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உலோகத்துக்குரிய ஆசீர்வாதங்களையும் தேவன் நமக்கு தந்து ஆசீர்வதிப்பார். நம்பிக்கையோடு இருப்போம், விசுவாசத்தோடு இருப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பொழிந்தருளுகிற எங்கள் நல்ல கர்த்தர், இந்த ஆண்டவரே காலை தியானத்தில் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர். நீர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர், நீர் பெருக செய்கிற கர்த்தர், நீர் பலுக செய்கிற கர்த்தர். வேதாகமம் முழுவதும் ஆசீர்வாத வார்த்தைகளினால் நிரப்பியிருக்கிறதற்காக நன்றி. இந்த வேதமே வெளிச்சம் என்ற நிகழ்ச்சியில ஆண்டவரே இந்த தியானத்துல இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு மறுரூபத்தை கட்டளையிடும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.